Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். மத்தேயு புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், சீஷர்களோடு இயேசு சொன்ன வார்த்தை, கடுகு விதை அளவு உங்களுக்கு விசுவாசம் இருக்க வேண்டும். பாருங்க, ஒரு கடுகு விதையை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு உள்ளங்கையில் வச்சா அது ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் பெரிய அளவு விசுவாசம் இல்லை. அவர் எதிர்பார்க்கிறது உனக்குள்ள கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தாலே போதும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த விசுவாசம் கூட இல்லை. எப்பொழுதுமே அவர்களுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா, இது நடக்காது, அது நடக்காது, அது என் வாழ்க்கையில் நிறைவேறாது, இது நடக்காது, நான் ஜெபித்தாலும் அது நடக்காது, இப்படி சொல்லி அவிசுவாசத்தோடு நிறைய பேர் இருக்கிறார்கள். பாருங்க, ஏசப்பாவினுடைய சீஷர்கள் இடத்துல ஒரு பையன் பிசாசுனால பிடிச்சிருக்கான்னு கொண்டு வரும் பொழுது அவர்கள் ஜெபிக்கிறார்கள், அந்த இடத்துல அது போகவில்லை. இப்பொழுதுதான் ஏசப்பா சொல்றாங்க, உங்களுக்குள்ள கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தாலே போதும், இந்த மலையை பார்த்து நீ அப்புறம் போன்னு சொன்னா அது அப்புறம் போ. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கொஞ்சம் விசுவாசமாவது உங்க நமக்கு வேணும். நம்ம வாழ்க்கை விசுவாசத்தினாலே கட்டப்படும் பொழுது எந்த இடத்தை நீங்கள் ஒரு மலையை போல பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பிரச்சனையை நீங்கள் ஒரு மலையை போல பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அதை நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்புறம் போகும். உங்கள் வாழ்க்கையில் சில வியாதிகளோ பிரச்சனைகளோ மலையை போல இருந்துச்சுன்னா கடுகு விதையளவு இருந்தால் போதும் விசுவாசம். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், கடுகு விதையளவு இருந்தால் போதும். இன்றைக்கு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால எனக்கு முன்பதாக இருக்கிற இந்த மலையே நீ பெயர்ந்து போ, எனக்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையே நீ மாறிப்போ என்று நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் தேவன் அப்படியே நடப்பிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. நம்ம கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தில் வளருங்கள். என்னால் முடியலையே, என்னால் அந்த காரியம் நடக்கலையே, சோர்ந்து போயிடாதீங்க. விசுவாசத்தில் வளருங்கள். அப்பொழுது ஒரு வார்த்தை சொன்னாலும் அது அப்படியே நடக்கும். உங்கள் வாழ்வில் தேவன் அற்புதங்களை செய்வார். உங்கள் மூலமாக பிறரையும் கர்த்தர் ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வருவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கடுகளவு விசுவாசத்தோடு எழும்ப உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.